ஏய், மேல ஏத்துடா கொஞ்சம்.
ரெடியா? ஆ, சொல்லுங்கம்மா.
சார் வணக்கம். நாங்கள் இப்போ இங்கே க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். காரணம்னா எங்களோட ரேடியல் ரோட் பல்லாவரம்ல வந்து எங்களுக்கு நாற்பது சென்ட் நிலம் இருக்குது. எங்கள் தாய் வழியாக எங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்த நிலம் அது. ஜமீன் வந்து எங்களை த சார்பாக நாங்கள் வந்து முடித்திருத்தும் தொழிலாளர்ன்றதுனால பட்டயமாக கொடுத்த சொத்து அது. பூர்வீகமாக இதுவரையிலும் ஆண்டுட்டு வந்திருந்தோம். அந்த இடத்த வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்கள் அம்மா பேருக்கு அவங்க அம்மா கொடுத்தது. இந்த இடம் எங்களுக்கு தெரியாததுனால நாங்கள் போராடி ஒரு வழியாக ரெண்டாயிரத்தி பட்டா வாங்குறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு தான் எங்கள் கை கிடச்சிச்சு. அந்த பட்டா வாங்கினதுக்கு அப்புறமா எங்கள் பாட்டி உயிரோட இருந்த காலம் வரையில எங்களுக்கு இந்த இடத்த பற்றி முழுசாக தெரியாமல் அவங்கள வச்சு நாங்கள் பட்டா பண்ணிட்டோம். இப்போ அது வந்து எங்களுக்கு எதிராக வந்து சர்ச்சு ஒன்று அது உள்ள நுழைஞ்சு வந்து இது எங்களுக்கு உண்ட சவுத் அசம்பிளி ஆஃப் காட் அப்படின்றவங்க எங்களை நடுவில் கூப்பிட்டு ஒரு விசாரணை போட்டு இது எங்க இடம், எங்களுக்கு சொந்தமான இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு எங்களை வந்து முரட்டி எல்லாரையும் மிரட்டி கொலை முரல் பண்ணிட்டு இது வரையிலும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. பட்டா வந்து எங்க பேர்ல தான் இருந்தது. இப்போ லேண்ட் அந்த இது பண்ணிட்டு ஆக்குபை பண்ணிக்கிற மாதிரி பண்ணிட்டு நாங்க இதுவரையிலும் இப்போ கொட்டா போட்டு ஆண்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு நடுவுல லாஸ்ட் அஞ்சாம் தேதி வந்து அவங்க பேர்ல பட்டா, எங்க பேர்ல இருந்த பட்டாவை அவங்க ரத்து பண்ணி அவங்க பேருக்கு பண்ணிட்டு இப்ப எங்களை வந்து எங்க குடும்பத்தோட எங்க நாங்க ஆறு பேர் எங்க பசங்கன்னு இருக்கோம். எங்க எல்லாரையும் சேர்த்து மிரட்டிட்டு இருக்காங்க. எங்க அம்மாவை இன்னைக்கும் நாளைக்கும் வந்து சாவடிச்சிருவோம், நீங்க அந்த இடத்த காலி பண்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குடல் மிரட்டிட்டு போறாங்க. அதனால நாங்க நேத்து முந்தா நாள் வந்து தங்கம்னு ஒருத்தர் வந்து இது பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்புறம் வந்து அங்க இருக்கிற அதிகாரிங்கன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சுக்கு சொந்தமானவங்க, அவங்க சர்ச்சுக்கு இவங்க தான் இல்ல, யார் யாரோ வந்து சவுத் அசம்பிளி ஆஃப் காட் சேர்ந்தவங்க எங்களை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. நாங்க வந்து ரொம்ப நடுத்தரத்துல இருக்கிறோன்றதுனால எங்களால எதுலையுமே முன்ன நின்று செயல்பட முடியல. ஆனா சொத்து வந்து எங்களோடது, பூர்வீக நிலம். எங்க பாட்டிக்கு அவங்க அப்பா காலத்துல இருந்து எண்பது சென்ட், அந்த எண்பது சென்ட்ல இருந்து நாற்பது சென்ட் எங்களுக்கு வந்தது. இன்ன வரையிலும் போராடிட்டு இருக்கோம். லாஸ்ட் அஞ்சாம் தேதி நடுவுல பட்டாவை மாத்திட்டு இப்ப எங்களை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. நேத்து கூட வந்து இந்த மாதிரி தங்கன்றவர் வந்து மிரட்டிட்டு போயிருக்காரு, உங்க குடும்பத்தையே சாவடிச்சிருவோம், நீங்க காலி பண்றீங்களா இல்லையா என்னன்ட்டு. அதனால நாங்க மேல்முறையீடுக்காக ஒரு சில இடங்கள்ல மனு கொடுத்துருக்கோம் சார். நாங்க கம்ப்ளைண்ட் இப்போ அது இல்லாம வந்துட்டு எங்க மூலமா வந்து கமிஷன் ஆஃபீஸ்ல அந்த இது நில அளவை செக்ஷனு ஒரு சில இடங்கள்ல கோர்ட்ல கேஸ் போயின்னு இருக்கு, கேஸ் போயின்னு இருக்கு சார்.
இப்போ எங்கே கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள்.
உங்க பேருமா?
இப்ப இங்க இப்போ ப- பவுனம்மாள், அவங்க கனகம்மாளோட ப்ராப்பர்ட்டி பவுனம்மாள் பேர்ல இருக்கு.
கமிஷனர்.
பவுனம்மாளோட பொண்ணு, பெரிய பொண்ணுன்ற முறையில புஷ்பா.
இப்போ கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட்.
கமிஷனர் கிட்ட நாங்க இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்துட்டு நீங்க எங்களுக்காக பேசுனப்போ அவரை வந்துட்டு கண்டிப்பா நாங்க உங்களுக்காக எடுத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தீர்வு கொடுத்துருக்காரு சார்.
மிரட்டல் வந்து நேரடியா வந்து கொடுத்தாங்களா இல்ல
நேரடியா வந்து நே நேரடியா வந்து நேத்துக்கு தங்கம்ன்ற ஒரு ஒருத்தர் வந்துட்டு அந்த சர்ச்சு மூலமா இருக்கிற ஒரு நபர் வந்து நேத்தைக்கு வந்து எங்களை மிரட்டிட்டு போயிருக்காரு. நீங்க காலி பண்றீங்களா இல்லையா, இல்லைன்னு சொன்னா உங்க குடும்பத்தோட நாங்க காலி பண்ணிடுவோம் அப்படின்னு.
உங்ககிட்ட ஆவணங்கள் எல்லாம் முறையா இருக்கு இல்லையா?
எல்லாம் முறையா இருக்கு சார்.
இருக்கும் பட்சத்துல அவங்க என்ன அடிப்படையில உங்களை வெளியே போக சொல்றாங்க?
இப்போ வந்து நாங்க எல்லா பத்திரமும் எங்க கையில இருக்கு. அவங்க கையில என்ன இருக்குன்றது எங்களுக்கு தெரியல. ஆனா வந்துட்டு பட்டாவே இல்லை. எங்க பேர்ல வந்த பட்டாவை அவங்க ரத்து பண்ணிட்டு மாத்திட்டு இப்ப எங்களை மிரட்டிட்டு இருக்காங்க.
இப்போ அப்போ ஆன்லைன்ல
எப்படிம்மா உங்க பேர்ல இருந்த பட்டா ரத்து பண்ணாங்க? அது
அது தெரியல சார், அது அது தெரியல.
சார்பதிவாளர் அலுவலகம் போய் கேட்டீங்களா?
விசாரணை வந்துச்சு.
என்ன சொன்னாங்க?
விச விசாரணை எல்லாம் எதுவுமே வரல சார். எங்களுக்கு அழைப்பாணைன்னு எதுவுமே வரல. மனுல எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க இறங்கி வேலை பண்றாங்க. இன்னார் தான் வேலை பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போய் கேட்கலாம்னா இவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது.
நீங்க அந்த எண்பது சென்ட் இடத்துல நாற்பது சென்ட் இடத்துல காலி இடமா தான் வச்சிருக்கீங்க.
காலி இடமா தான் சார் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து வந்த சொத்து இது. காலி இடமா தான் இப்பவும் இருக்கு. இப்ப நாங்க வந்துட்டு எங்களுக்கு சொன்ன அதிகாரி வந்து என்ன சொன்னா, உங்க இடம் போது நீங்க காலியா வச்சிருக்கீங்க, கொட்டானா போடணும், விளக்குனா ஏத்தி வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இப்ப நாங்க அங்க கொட்டா போட்டு தங்கி இருக்கோம். நேத்துக்கு தங்கம்ன்றவரு உங்க குடும்பத்தையே நாங்க காலி பண்ணிடுவோம் அப்படின்றதுனால இங்க அதிகாரி அவர்கிட்ட வந்துட்டு நாங்க மனு கொடுத்துட்டு போயிருக்கோம்.
அவங்க வந்துட்டு போன காட்சிகள் ஏதாவது
நாங்க
தங்கன்றவர் யாரும்மா?
வந்திருக்கா?
அது தெரியல, யாருன்னு தெரியல சார். ஆனா சம்மந்தப்பட்டவங்க சவுத் அசம்பிளி ஆஃப் காடுக்கு சேர்ந்தவங்க. அந்த இடத்துல வந்தவங்க.
இல்ல வந்து அவங்கள வீடியோ எதுவும் எடுத்திருக்கீங்களா? சிசிடிவி ஏதாவது?
அதெல்லாம் எதுவும் எடுக்கல சார். நான் ஃபோன் நம்பர் அங்க.